அப்படியா? கால் மடங்க விடாதோ.
ஓகே, மலை ஏறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும் அப்படின்னா முதல்ல கொஞ்சம் ஸ்ட்ரெச் பண்ணணும். நம்ம பசங்க ஸ்ட்ரெச் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி ஹலோ கைஸ், நான் உங்கள் Rajabaron. Follow my Instagram I D Rajabaron. Subscribe my channel, support my channel, click the bell button. இன்னைக்கு வந்து மருத்துவாழ் மலை ஏற போகிறோம். மருத்துவாழ் மலை எங்கே இருக்குது அப்படின்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்குது. ரொம்ப உயரமான மலை. இங்கே தெரியுதா? சரி, நான் அந்த வீடியோவில் வரும்போது முதல்ல காட்டியிருப்பேன். அந்த மலை தான் மருத்துவாள் மலை. இந்த மலையை தான் நம்ம ஏற போகிறோம். போது முதல்ல காட்டியிருப்பேன். அந்த மலை தான் இன்னைக்கு ஏற போகிறோம். ஏறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஸ்ட்ரெச் பண்ணணும். அதனால் ஸ்ட்ரெச் பண்ணிகிட்டு இருக்காங்க. இவங்க எவனும் மலை ஏற வந்த மாதிரி தெரியல, ஏதோ பொண்ணு பார்க்க வந்திருக்க மாதிரி வந்திருக்காங்க. சரி, ஓகே, டன்னு.
வேண்டாம். குடு குடு குடுன்னு ஏறணும், வர்றது அதோட ஸ்பீடு ஓட்டம் தான். யாருமே
இந்தியா இந்தியா போடாது.
சின்ன சொல்லுவாங்க. நாங்க கபடி விளையாட போகும்போது ஸ்டிச் பண்ணுவோமா, அப்ப சொல்லுவாங்க. முதல்ல சின்ன வீடு கொஞ்சம் மலையில தெரியல, அது மலையா இருந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
அது அது
கொஞ்சம் கொஞ்சமா தோண்டி ஸ்லைஸ் பண்ணிட்டாங்க.
என்னது?
ஆனா அந்த மலையை பார்த்தாலே தெரியுமா வெட்டி எடுத்தது.
ஆமா, பெரிய மலையா இருந்திருக்கு, அது கல்கோடி ஆயிடுச்சு.
ஓகே, போலாமா? ரெடி, போகலாம்.
நம்ம ஊர் எங்க தெரியுமா இருக்கு?
தெரியல மாப்பிள்ள, நான்
சூரியன் என்ன பேசுங்கண்ணே.
இதில் எப்படின்னா கொஞ்சம் தூரத்துக்கு படி இருக்கும், அதுக்கப்புறம் படி இருக்காது, பாறை தான் இருக்கும். ஓகே, இந்த படி ஏறதுக்கு மருத்துவாழ் மலையில் அஞ்சு பர்சன்டேஜ் கூட ஏறலை. வியூ பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நம்ம பசங்க ஏறி கொண்டிருக்கிறார்கள்.
இன்ட்ரோ கொடுத்துக்கிட்டு
இதில் பின்னாடி ஒருத்தர் பாரு, அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி என்னைய பார்த்த மாதிரியே இருக்குடா. எங்கே போனாலும் சட்டையை கலத்துறது.
இன்னும் கொஞ்ச நேரத்துல நான் ஆரம்பிக்கணும் சார்.
இன்னும் கொஞ்ச நாள் நீ விஷயம் என்னன்னா, கேரளா போன்ற இடங்கள்ல வந்து மலைகளுக்கு நம்ம போயிருப்போம். இன்க்ளூடிங் சபரிமலைக்கு எவ்வளோ பேர் போயிருக்கீங்கன்னு தெரில. அவ்வளோ ஆட்கள் வந்து போகிற இடத்துலையுமே அங்கே உள்ள குப்பைகளை பெரிய அளவில் போடாமல் பாதுகாப்பாங்க.
எப்படி சேஃப்டி படுத்திருக்கீங்க? என்ன தனி
ஆனால் நம்ம இடத்துல பார்த்தோம்னா இந்த மலைக்கு பெரிய அளவில் ஆட்கள் வர்றதில்லை. ஆனால் கிடக்கிற குப்பையும் கூலத்தையும் பார்த்தீங்கன்னா பயங்கரம். சுற்றுச்சூழலில் பாதுகாக்கிறதுல நம்ம ஆட்கள் படு மட்டம், படு படு மட்டம். முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி மலைகளுக்கு நம்ம பாதுகாக்க வேண்டிய இந்த வளங்களுக்கு வரும்போது குப்பையாக்காமல் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஓகே, ஆக்சுவலாக இது வந்து ஒரு மலை, ஒரு கல் மாதிரி.
நான் சொன்னதுல என்னது
இந்த இதிலிருந்து தான் அடுத்த லெவல் ஸ்டார்ட் ஆகும். இதுதான் ஃபஸ்ட்டு லெவல்.
ஒரு இதுல பெரிய தெரியுமா?
இங்கே வரைக்கும் ஆரம்பம். இதில் ஒரு கோயில் இருக்குது. இதுலேருந்து அடுத்த லெவல்.
அதுக்கு
ஆ, ஏன்னா கஷ்டப்பட்டு உங்களோட சட்டை கலத்திருக்க, போஸ் அடிச்சுட்டு போ.
சரி.
Oh my god, oh my god. அதாவது நமக்கு முன்னாடி போயிட்டு இருக்கிற தேசிகன் வந்து மருத்துவால் மலையை பற்றி ஒரு கதை சொல்கிறான். என்னன்னா, மருத்துவால் மலைக்கு ஒரு கதை இருக்குது. எப்படின்னா, அனுமார் வந்து சஞ்சீவினி மலையை தூக்கிட்டு போனார்ல, தூக்கிட்டு போகும்போது அதுலேருந்து ஒரு பார்ட்டு கலண்டு தொப்பை கட்டிக்கின்னு இங்கே விழுந்துருச்சான். அதுதான் மருத்துவால் மலையான். இதே கதையை தேனி பக்கத்துலேயும் ஒரு மலைக்கு சொல்கிறாங்க. அப்போ எத்தனை பார்ட்டு கலந்து விழுந்துருச்சுன்னு நம்ம ராமாயணத்தில் போய் கேட்டால் தான் தெரியும்.
அப்ப அனுமார் எல்லாத்தையும் குளத்தி அழுத்தி போட்டு போவாரா?
அனுமார் எல்லாத்தையும் கலத்தி கலத்தி போட்டுட்டு போவாருன்னா அவன் டப்புன்னு கேட்காத, மலையிலேருந்து பார்ட்டு விழுந்துருக்கு அப்படியே செதறி. அப்போ அது எவ்வளோ பெரிய மலையாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக நம்ம ஆட்கள் விடுற கதை தானே, கதை தான். ஓகே, கதையாக கேட்டுட்டு நம்மளும் போயிட்டே இருக்கணும். ஓகே,
ஏ வினிஸ்க்கு ஃப்ரெண்டு, வினிஸ்க்கு ஃப்ரெண்டு வந்திருக்கான்.
வினிஸ் ஏதோ சொல்ல விரும்புகிறான். என்ன சொல்ல விரும்புகிறாய்?
இல்ல கைஸ், மலையாருங்க நல்லா.
ஆ, அப்புறம்
உடம்ப நல்லா நல்லா உடம்ப கஸ்டமர்ஸா வச்சுக்கோங்க.
கஸ்து மஸ்தா வைக்கணுமா? ஓகே, இவ்வளோ நேரம் படியில் நடந்து வந்தாச்சு. கரெக்டாக ஆறே ஆறரைக்கு ஏற ஆரம்பித்தோம். நம்ம டீம் வர கொஞ்சம் லேட் ஆகி போச்சு. இப்போது வெளிச்சம் வர ஆரம்பிச்சிச்சு. அதனால தான் நான் கொஞ்சம் பளிர்னு அழகாக தெரிகிறேன். ஓகே, இப்போது இதிலிருந்து படிகள் கட் ஆகுது. இனிமேல் படி கிடையாது, எல்லாமே பாறையும் மண் பாதையும் தான். ஓகே, இதான் ஒரிஜினல் மலை ஏற்றம். இதை காட்டுறேன் பாருங்கள். இதில் இதே இல்லை, எல்லாமே பாறை தான். இதில் தான் இனி நடந்து போகணும். அந்த போகிறாங்க பாருங்கள். இனிமேல் போகிற பாதைகள் எல்லாமே செங்குத்து பாதைகள். ஆ, ஏற்கனவே நிறைய பேர் போயிட்டு இருக்காங்க. இங்கே இவனுங்க என்னவோ பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க, என்ன பண்ணுறானுன்னு தெரியல.
ஒரு எறும்பு கூடு மரத்துக்கு மேல
பேர் இருக்காங்க தெரியுதா? இங்கேயும் ரெண்டு பேர் நிற்கிறாங்க. குரங்கன்ஸ் இப்போ டெரர் பீஸாக இருக்கிறாங்க. ரொம்ப நேரம்னா கடியை போட்டாலும் போட்டுருவாங்க. இந்த வாரம் பாரு, பக்கத்தில் வந்தால் நல்லா தெரிவா, நல்லா பிளராக தான் தெரிவா. நல்ல ஒரு சூப்பர் பயணம்.
என்ன இருக்கு வழி?
ம்
இதே அளவா?
கூடுதல் இருக்கும்.
என்ன இருக்கு நிறைய.
இன்னும் போகணும், பெரிய பாறைலாம் கிடக்கணும்ல.
இவரே நினைச்சிட்டா பாதி வழியா.
வா வா
ஏத்தம் அவ்வளோதான்.
என்னன்னா நம்ம பசங்க ஷூ போடாமல் செருப்பு எடுத்து வந்துட்டாங்க. இப்போ செருப்பு வைக்க ஸ்டாண்டு தேடி இருக்கான் பாரு. பாறை இடுக்கு
நேர்களே, நாங்க ஒரு தப்பு பண்ணிட்டோம். என்னன்னா
செமையா இருக்கு. இதை வந்து ஃபோட்டோ எடுக்கலாம்டா எல்லாரும்.
அடுத்து அங்கே போகணுமா சார்? அது
மேல இருக்கு, மேல போய் எடுக்கலாம்.
அடியா?
சார் அடுத்து கோயம்புத்தூர் போகணுங்களா?
ஆமாம். அடுத்த ஆ ஓகே, அடுத்த கோயம்புத்தூர் Velliyangiri பயணத்தில் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். எப்போ டேட்டுன்னு சொல்கிறோம். யாராவது இணைய வேண்டும் என்றால் இணைந்து கொள்ளுங்கள். ஓகே, இந்த டீம் எல்லாரும் இருக்கும்.
பழைய
சூப்பராக இருக்குல்ல? செம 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 செம.
ஆ அது கொஞ்சம் டென்ஷன் ஏறிங்களா?
பாதி மலை தான், இன்னும் பேலன்ஸ் இருக்குது. ஓகே
என்ன என்ன இப்படி யாரையும்
ஓகே, உடல் இயக்கத்தை பற்றி ஒரு விஷயம் சொல்லிடுறேன். நம்ம என்ன வேலை செய்கிறோமோ அதுக்கேற்ப நம்ம உடம்பு, நம்ம மசில்ஸ் நம்மளை வந்து தயார்படுத்திக்கும். பாடி பில்டிங்கும் அதே மாதிரி தான். நம்ம ஜிம்மில் போய் டெய்லி ஒவ்வொரு மசிலையும் ஒர்க் அவுட் பண்ணுற போது அந்த மசிலுக்கு இயக்கம் கொடுக்குறோம். அப்போ டெய்லி இந்த மசிலுக்கு இயக்கம் தேவைப்படுது அப்படின்னோடனே அந்த மசில் என்ன பண்ணிடும், அதுக்கேற்ப தன்னை தகவமைச்சுக்கிறோம். அது அப்படி தான் அது பெருசாகிறது, அந்த ஷேப் ஆகிறது எல்லாமே. அது போக நம்ம கொடுக்குற ஃபுட்டு. ஓகே, இப்போ இந்த மலை ஏறுறவங்க இருக்காங்கல்ல, நான் அந்த அசாமி இந்த மலை பிரதேசத்தில் வாழ்கிற மக்களை பார்த்துருக்கேன். உடம்பு ரொம்ப ஃபேட் இருக்காது. அதோட முக்கியமாக காப்ஸ் பயங்கர பெருசாக இருக்கும். என்ன காரணம், அந்த மலையில் அந்த ஏறுறதுக்கேற்ப அவங்க மசிலை அது வந்து தகவமைச்சுக்கிறது. ஓகேவா? ஸோ நம்ம உடம்புல தொப்பை போடுது, நம்ம ஷேப் கொலாப்ஸாக இருக்குது அப்படின்னா நம்ம உடம்பை நம்ம இயக்கம் இல்லாமல் வச்சுருக்கோம் அப்படிங்கிறது அர்த்தம். ஓகேவா? இப்போ உடம்பை நல்ல இயக்கமாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம உடல் அதுக்கேற்ப நல்ல ஷேப்பாக ஸ்ட்ராங்காக இருக்கும். எந்த மசிலுக்கு அதிக வேலை கொடுக்குறோமோ அந்த மசில் தன்னை ஸ்ட்ராங்காக வச்சுக்கிறதுக்காகவே தன்னை தகவமைச்சுக்கணும். ஓகே ஓகே போகலாம். பார்த்தீங்கன்னா சகோதரர்கள் கொஞ்சம் பேருக்கு நீ தெரிஞ்சிருக்குது, முடிச்சிக்கிட்டாங்க. முடிச்சிட்டிங்களா? எத்தனை மணி கிளம்புனீங்க நீங்கள்?
ஆமாம், முடிச்சுட்டோம். நாங்கள் கரெக்டாக சிக்ஸ் ஓ கிளாக்.
சிக்ஸ் ஓ கிளாக் கிளம்புனீங்க.
ஆமாம், எவரி வீக் வந்துடும் நாங்கள்.
ஓகே ஓகே ஓகே.
ஆமாம், நாங்கள் உடல் ஆரோக்கியமாக இருக்கீங்களா,
எதுக்காக பண்ணுறீங்க? உடல் ஆரோக்கியத்துக்காக. அப்போ உடல் ஆரோக்கியத்துக்கு என்ன பண்ணணும்? ஏதாவது ஒரு ஃபிட்னஸ் ஆக்டிவிட்டீஸ் பண்ணணும்.
ஃபிட்னஸ் ஆக்டிவிட்டிஸ் பண்ணணும். ஆ
பண்ணால் ஆரோக்கியமாக இருக்கும், ஹாப்பியாக இருக்கும்.
கண்டிப்பா.
கரெக்டாக. உங்களுக்கு ஏஜ் என்னாச்சு?
எங்களுக்கு ஃபார்ட்டி.
ஃபார்ட்டி. சூப்பர். கண்டினியூவாக பண்ணுங்கள்.
ஓகே, வாழ்த்துக்கள்.
வருங்கால சமுதாயத்தையும் இதே மாதிரி பசங்களையும் கூட்டுவாங்க.
உங்களுக்கு ஏஜ் என்ன சார்?
எனக்கு எவ்வளோ இருக்கும் சொல்லுங்கள்?
உங்களுக்கு ஒரு தேர்ட்டி ஃபைவ்.
தேர்ட்டி.
சாரி.
உங்களை எந்த டிஸ்ட்ரிக்ட்?
இங்கே தான், நான் இங்கே தான் இருக்கிறேன். இப்போ ஒர்க் பண்ணுறதில்ல, இங்கே தான் ஒர்க் பண்ணுறேன்.
அப்படியா?
ஓகே சரி, ஓகே,
அப்படியா, சரி, ஓகே.
பாய்.
பார்க்கலாம். பை பை பை. சந்தோஷம். ஆக்சுவலாக என்னுடைய வீடியோவில் இது வரைக்கும் நான் வந்து இந்த மாதிரி ஷார்ட்ஸாக போட்டிருப்பேன். பட் வீடியோவாக என்னுடைய ஃபேன்ஸை வந்து அறிமுகப்படுத்திருக்கேன்னா இல்லை. ஆனால் இனிமேல் எங்கேயா போனால் அதை பண்ணணும்னு நினச்சிருக்கிறேன். ஓகே, அன்னைக்கு திடீர்னு நம்ம கரெக்டாக எடுத்துகிட்டு வரவும் அவங்களும் வந்தாங்க. பார்த்தீங்களா, நாற்பது வயசில் பண்ணுறாங்க. நான் சொல்கிறதும் அதுதான். நீங்கள் வந்து ஜிம்முக்கு போகணுங்கிறது அவசியம் இல்லாத ஒன்று. உங்கள் உடல் ஆரோக்கியமும் ஃபிட்டாகவும் இருக்கிறதுக்கு உடல் இயக்கம் பண்ணணும். இப்போ இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க? ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுவாங்க, இல்லை ஏதாவது கவர்மெண்ட் ஒர்க் பண்ணுவாங்க, இல்லை மேபி சாஃப்ட்வேர் ஒர்க்காக கூட இருக்கலாம். அப்போ அவங்கெல்லாம் டெய்லி ஷெட்யூல் என்னவாக இருக்கும்? உட்காந்து வேலை பார்க்கறதா இருக்கும். உடல் இயக்கம் பெரிய அளவில் இருக்குமா அப்படின்னு கேட்டால் இருக்காது. ஆனால் அவங்களுக்கே தெரிஞ்சு நம்ம ஆரோக்கியமாக இருக்க ஏதாவது ஒரு இயக்கம் கொடுக்கணும்னு இந்த மாதிரி சண்டேஸில் கிளம்பி வர்றாங்க பார்த்தீங்களா. இதுதான் வந்து பாராட்டப்பட வேண்டிய விஷயம். இவங்க ஆரோக்கியமாக இருந்தால் இவங்கள பார்த்து வளர்கிற இவங்களுடைய குழந்தைகளும் இதே மாதிரி ஃபிட்னஸ் ஃபிட்னஸ் ஆக்டிவிட்டீஸில் ஈடுபடும், ஆரோக்கியமாக இருக்கும். ஓகே ஓகே ஆனால் நாற்பது வயசில் இவங்க பண்ணுறாங்க. இன்றைய காலத்து இளைஞர்கள் எத்தனை பேர் இப்படி இருக்காங்கங்கிறது டவுட்டான விஷயந்தான். என்னுடைய ஃபேன்ஸ் கொஞ்சம் பேர் இருக்காங்க, ஹேட்டர்ஸ் இருக்காங்க, அதே மாதிரி தெரிஞ்சவங்க இருக்காங்க, பார்த்துருப்போம் இவங்கள. ஃபேன்ஸ் கொடுக்குற அன்புங்கிறது ரொம்ப அதிகமானதாக இருக்கும் எனக்கு. சீரியஸாகவே ரொம்ப மரியாதையாக ரொம்ப அன்பாக கொடுப்பாங்க. ஹேட்டர்ஸ் சொல்ல வேண்டாம், பார்த்தாலும் பார்த்துட்டு பார்க்காத மாதிரி போவாங்க. தெரிஞ்சவங்க இவரை பார்த்துருக்கோம்ல அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. ஆண்டவன் கொடுத்த வரம் ஆக்சுவலாக இதெல்லாம். எங்கள் ஒரு கடைக்கோடியில் யாருன்னே தெரியாமல் யாருக்குமே தெரியாமல் சாதாரணமாக கிடந்த ஒருத்தனை இன்னைக்கு உலகத்தில் ஹேட் பண்ணுறதுக்காகவாது ஒரு கூட்டம், விரும்புறதுக்கு ஒரு கூட்டம், தெரிஞ்சுக்கிறதுக்குன்னு ஒரு கூட்டம்னு உருவாக்கி கொடுத்த
பார்த்து வாசிக்கிறது.
ஆண்டவனுக்கு நன்றி. வணக்கம் வணக்கம் பிரதர், நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஓகே. இந்த அடுத்த ஒரு சகோதரர், எத்தனை மணிக்கு வந்தீங்க நீங்கள்?
ம் நான் காலையில் கீழே ஆறு மணிக்கு வந்தேன். ஏழு மணிக்கு மேலே இருக்கேன்.
ஓகே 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 உங்களுக்கு ஏஜ் என்னாச்சு?
எனக்கு forty six.
Okay, forty six ஏஜில் அவரும் ஏற.
ம்
நான் இதை தான் இவ்வளோ நேரம் சொல்லிட்டு வந்தேன்.
ம்
இந்த வயசில் உள்ளவங்க இப்பவும் ஃபிட்டாக இருக்கிறதுக்கு என்ன பண்ணுமோ அதை பண்ணுறாங்க. இந்த காலத்து இளைஞர்கள் நிறைய பேர் இதை பண்ணுறீங்கனால இல்லை. ஃபிட்டாக இருங்க, ஆரோக்கியமாக இருங்க, வருங்கால சமுதாயம் நல்லாயிருக்கும்.
ஓகே பாஸ்.
ஓகே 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 மீட் பண்ணலாம், சந்தோஷம்.
பசங்க ரெண்டு பேரும் கீழே போயிட்டாங்க சின்ன.
பாய்.
Okay pass.
ஆ okay, super. இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது. வயசானவங்க குறைக்க ஏறுறாங்க.
ஓகே, கட் பண்ணிக்கலாம். ஒரு வழியாக மலை உச்சியை எட்டி விட்டோம். இங்கே ஒரு ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது. ஆ பிரசாதமும் கொடுக்குறாங்க. முதல்ல பிரசாதம் முக்கியம். வடைக்கு பந்திக்கு முந்தணும்னு சொல்லுவாங்க. முந்திருவோமா? போய் சாமியை கும்பிட்டு பிரசாதத்தை வாங்கிட்டு வரேன். ஓகே, மருத்துவாழ்மலை அத்தத்தில் மேலே ஒரு ஆஞ்சநேயர் அருள் தரும் ஆஞ்சநேயர் கோயில் ஒன்று இருக்குது. ஓகே, இதுக்காக ஒரு ட்ரஸ்ட் வச்சு நடத்திட்டு இருக்கிறாங்க. ஆரோக்கியத்துக்கு இன்றைக்கும் பாடி பில்டிங்கு, உடற்பயிற்சி, அப்புறம் வந்து ஒழுக்கம் அப்படின்னு சொன்னால் ஆஞ்சநேயரை வழிபடுறது நம்மளுடைய முறையாக இருக்குது. ஓகே, இப்போ டக்குன்னு நிறைய பேர் சங்கின்னு வருவான், சொன்னாலும் பரவாயில்ல, எல்லாமே ஒரு சிம்பிள். ஓகே, நம்மளை வழி நடத்துறதுக்கான ஒரு சிம்பிள் தான். இன்றைக்கி நீங்கள் என்னையை பார்த்து ஒரு ஒரு மோட்டிவேஷன் ஆகிறீங்க, ஜிம்முக்கு போகிறீங்கன்னா, அன்னைக்கு காலத்து இளைஞர்களுக்கு இந்த ஒரு கடவுளை வந்து அந்த உடற்பயிற்சிக்கும் ஒழுக்கத்துக்கும் அடையாளமாக வச்சுருந்தாங்க. ஓகே ஓகே இது இங்கே உள்ள குறியீடு, அதை வச்சுருக்கிறேன். ஓகே, இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நான் பிறந்தது இந்த மதம் தான், இந்து மதம் தான். இதை நான் வந்து தைரியமாக வெளிக்காட்டுறதுலையோ இல்லை இதுதான் என் மதம், இதுதான் என் அடையாளம்னு சொல்கிறதுலையோ எனக்கு எந்த வெக்கமும் இல்லை, வெக்கமும் படக்கூடாது. இதை கிண்டல் பண்ணுறவங்களும் தவறு. ஏன்னா அடுத்தவங்க மதத்தை நாம குறை சொல்லலை, நம்ம மதத்தை வேறு யாரும் குறை சொல்கிறத நம்மளும் அனுமதிக்கிறது இல்லை. நான் என்னோட இது நான் ஃபாலோ பண்ணுறேன், உன்னோட இது நீ ஃபாலோ பண்ணு, அவ்வளோதான். Okay done. இங்கே வந்து ஒரு ட்ரஸ்ட்டாக வச்சு நடத்திட்டு இருக்காங்க. மேலே வர்றவங்களுக்கு தண்ணி, உணவு இது எல்லாமே கொடுக்குறாங்க. உங்களால் முடிஞ்ச உதவிகளை நீங்கள் பண்ணலாம். என்னால் முடிஞ்ச உதவிகளை நான் அப்பப்போ கொடுக்குறேன். ஓகே, என்ன கொடுக்குறேன், எவ்வளோ கொடுக்குறேன் அதெல்லாம் காட்ட வேண்டாம். இனி எப்போவுமே அதை காட்ட வேண்டாம்னு முடிவு பண்ணுறதுனால நான் எதையுமே பண்ணுறதில்ல. முடிஞ்ச அளவுக்கு என்னால் முடிஞ்ச உதவிகளை சமுதாயத்துக்கும் பண்ணுறேன், பாவங்களுக்கும் பண்ணுறேன். உங்களால் முடிஞ்சதை நீங்கள் பண்ணுங்கள். இனி போகும்போது இறங்கும்போது ஏதாவது ஃபன் நடந்தால் அதையும் ஆட் பண்ணுவோம். விளாகை மறக்காமல் பாருங்கள். இது உங்களை கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணும். சார்ஜ் இல்லாதனால ஒருவேளை இதோட நான் வந்து விளாகை முடித்தாலும் முடிப்பேன். ஓகே, உங்கள் எல்லாரிடமிருந்து விடைபெறுகிறேன். நான் உங்கள் Rajabaron. ஜெய் ஆஞ்சநேயம், ஜெய் ஸ்ரீராம். இப்போ நிறைய பேர் கமெண்ட்டை தட்ட போகிறாங்க, தட்டுங்க. முனை. ஓகே, மேலேருந்து பார்த்தா தெரியுது. ஓகே, தெரியுதா? இப்படியே வந்து இதில் சேருதா? இங்கே தான் திருவள்ளுவர் சிலை தெரியுது பாருங்க. இந்த தெரியுதுல, இதுதான் திருவள்ளுவர் சிலை. ஓகே, திருவள்ளுவர் சிலை, இதான் குமரி முனை. இங்கேருந்து தான் இந்தியா ஸ்டார்ட் ஆகுது. ஓகே, கொசு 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 கொசுன்னு வீடுகள் தெரியுதா? அப்படியே வாங்க, அப்படியே வா, அப்படியே வா, அப்படியே அப்படியே வா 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 வா. ஓ my God, Kanyakumari செம்ம அழகாக இருக்க. போய் இங்கே ஒரு மலைகளை பாரு, ஏதோ ஹாலிவுட் மூவியில் காட்டுற மாதிரி இருக்குது இந்த மலையெல்லாம். அப்படியே Super super super. வீடியோவில் முக்கியமான ஒரு விஷயத்தை பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, பாருங்க, கன்னியாகுமரி மாவட்டத்தின் மலைகளுடைய நிலைமை. ஒரு இந்த மலை காணவே இல்லை, மொத்தத்தில் கரம்பிக்கிட்டு கொஞ்சோண்டு இந்த சின்ன பிள்ளைகள் மிச்சம் வச்சிருக்கோம்ல அந்த மாதிரி வச்சுருக்காங்க. அண்ணா ஒரு மலை, இந்த மாதிரி எக்கச்சக்கமான மலைகள். இந்த மருத்துவாழ் மலை மட்டும் ஏதோ ஒரு ஆஞ்சநேயர் தூக்கிட்டு போனார், கீழே போட்டார் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக மிச்சம் வச்சுருக்காங்க. மற்றபடி இருக்கிற எல்லா மலையும் குடஞ்சி தின்னுட்டாங்க. மக்கள் வாழ்கிறதுக்கு இயற்கையை யூஸ் பண்ணலாம், ஆனால் இயற்கையை அழிக்கிறதுங்கிறது சரியான ஒரு வழியாக இருக்குமாங்கிறது நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். சின்ன வயசில் ஒரு கதை கூட நம்ம படிச்சிருப்போம் புத்தகத்தில். ஒரு மரம் இருக்கும், அந்த மரம் வந்து சொல்லும், என் கிளையை உடைச்சிக்க, என் இலையை எடுத்துக்க, என் பழத்தை எடுத்துக்க, என்னையை வெட்டாத அப்படின்னு. அதே மாதிரி தான் ஒரு மலை இருக்குது அப்படின்னா அதுல இருந்து சிறுக சிறுக நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கலாம். ஆனால் இப்படி கரம்பி கரம்பி மொத்தமாக காலி பண்ணுறோம். இன்னைக்கு சொந்த ஒரு மாவட்டத்தில் இருக்கிறோம், அந்த மாவட்டத்தில் உள்ள மக்களுக்கு அது பயன்படுதா, இல்லை மாநிலத்தில் இருக்க மக்களுக்கு பயன்படுதான்னு கேட்டால் இல்லை. இங்கேருந்து உடச்சி ஏதோ ஒரு பணக்காரன் ஏதோ ஒரு ஒரு இது கட்டுறதுக்காக மொத்தமாக அழிச்சிக்கிட்டு இருக்கிறான். இதுக்கு நாம சப்போர்ட் போயிட்டு இருக்கிறோம். சப்போர்ட் போயிட்டு இருக்கோம்னா எப்படி சொல்கிறேன்னா, கண்டுக்காமல் இருக்கிறோம்ல, இதுதான் சப்போர்ட்டு. இதெல்லாம் எதிர்த்து எத்தனையோ பேர் குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. முக்கியமாக அண்ணன் சீமான் அவர்கள், அவர்களுடைய டீம் குரல் கொடுத்துட்டு இருக்குது. பணத்தினுடைய மயக்கத்தில் நம்ம இதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். நாளைக்கு நாம் என்ன என்ன இப்போ பார்க்குறோம்ல, அந்த அழகான இயற்கை வளம் இது சுத்தமாக இல்லாமல் போகிறதுக்கு இந்த மலை அழிவு தான் முக்கியமான காரணமாக இருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படி ஒருவேளை மலைகள்லாம் அழிக்கப்பட்டு நாளைக்கு இப்படி ஒரு தரிசு நிலமா ஆச்சுன்னா நானும் ஒரு மாதிரி சொங்கி சு சுருங்கி போய் உங்கள் முன்னாடி வந்து இதே வீடியோ போடுறேன். அப்போவாவது உங்களுக்கு புத்தி வருமான்னு பார்க்கலாம். முடிஞ்ச அளவுக்கு இயற்கை வளங்களை பாதுகாக்க யாராவது போராடினாங்கன்னா அவங்க கூட துணை நில்லுங்க. ஓகே, பாய் பாய். நான் உங்கள் Rajabaron.